வணக்கம். தற்போது பார்த்தோம்னா நம்ம தாமரைக்குளம் அருகே வந்து நம்ம அஷ்டலிங்கம், நம்ம திருச்சுழி பூமிநாதன் கோயிலில் வந்து அஷ்டலிங்கம் இருக்கும். அதில் வந்து ஒரு லிங்கம் வந்து இப்போ இந்த காட்டுப்பகுதியில் இருக்குது. அதை வந்து நம்ம பார்க்க போகிறோம்.
ஐயா தாமரைக்குளம் கிராமம்.
தற்போது நமது அந்த அஷ்டலிங்கத்தை நம்மளுக்கு காட்டுவதற்காக தாமரைக்குளம் கிராமத்தை சேர்ந்த எண்பது வயது மதிக்கத்தக்க ஐயா சோலைமலை ஐயா அவர்கள் வந்து நம்மளுக்கு அந்த பாதையை காட்டிக் கொண்டிருக்கிறார்கள்.
அப்போ கிழவங்க அப்போ எருமை மாடு சாய்ச்சி இருக்குமா, பா பால் பா நெய் குடத்தில் உருக்கி கொண்டுக்கிட்டு போயிருந்துருக்குது ஒரு கிழவி.
ம் ம்
ம்.
அது கொண்டுக்கிட்டு போகிறது அந்த ஊரணி வெட்டியிருக்குல்ல, அந்த இடத்துல போகிறது கொல்லை நம்ம த தடுக்கி விட்டு கீழே விழுந்துருச்சான்.
ம் ம் ம்
அந்த நெய்யை நான் இதை விட்டு போய் களையை எடுத்து வர தொட்டியை பூமாதேவி குடிக்கக்கூடாது, நான் உனக்கு குளம் வெட்டி வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்துருச்சான் திரும்பி அந்த கிழவி.
ம் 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 ம்
இங்கே வந்து வேறு குடம் எடுத்துக்கிட்டு போய் அள்ளி கொண்டு விற்றுட்டு வந்துட்டான்.
ம் ம்
அதை வச்சு தான் அந்த இடத்துல ஊரணி வெட்டினது.
ஓ ஓ ஆ ஆ ஆ ம்
அதுதான் தாமரை ஊரணி. அது ஓவண்டா ஊரணின்னு பேர் அதுக்கு.
ம்
அந்த அம்மா பேர் ஓவண்டா.
ம்
நெடுதூரம் பயணமாக நமது ஐயாவின் வழிகாட்டுதலின்படி சீமைக்கருவூர் பகுதியில் நமது பயணம் தொடர்கிறது. கண்டிப்பாக.
எங்களுக்கு வழி இல்லை.
ம்.
ம் ஆடு மாடு தான் ஃபுல்லாக மேய்ச்சிருக்கிறீங்க ஏங்கய்யா?
இன்றைக்கும் தாமரை குளத்துக்குள்ளே எப்படியும் ஒரு ஆளுக்கு நூறு ஆட்டுக்கு மேலே இருக்குது இருக்குது.
இருக்கும் ம்
அந்த ஆடுகளை எங்கிட்டு கொண்டு மேய்க்கிறது?
ம்
இதை வந்து இங்கே இதில் போட்டேன்னா ஆடே இருக்க முடியாது.
ம்
வயசு.
இப்போ இடையிட்டு தான் லிங்கமாக தெரிஞ்சாங்க. அது புள்ளியார் தூக்கிட்டு போனாங்கல்ல, தூக்கிட்டு போன பின்னால தான் லிங்கமாக தெரிஞ்சிச்சு.
ஆ ஓ ஆ ஆ.
ம்
ம்
ஆனால் நீங்கள் பார்த்ததுக்கு இப்போயும் அந்த லிங்கம் வந்து வளருதா? கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக வளருது.
கொஞ்சம் கொஞ்சமாக வளருது. ம்
இப்போ உங்களுக்கு வயசு எண்பத்தஞ்சு வயசு. நீங்கள் வந்து அந்த லிங்கத்தை நீங்கள் நீங்கள் எப்போ அதை பார்த்தீங்க?
எண்பத்தஞ்சாச்சு எனக்கு.
நீங்கள் அந்த
நான் எனக்கு நான் பதினாலு வயதுலேருந்து இங்கேயே பழங்கினாள்.
பதினாலு வயசுலேயே இந்த லிங்கத்தை பார்த்துட்டீங்க நீங்கள்.
ம்
ம்
தற்போது நம்ம அந்த அஷ்டலிங்கத்தை நெருங்கி விட்டோம்.
நீங்கள் போங்கய்யா, முன்னாடி போங்கய்யா. ஐயா ஆலயத்தை நோக்கி கூட்டு போகிறாரு.
ஐயா வந்து தற்போது அந்த சிவலிங்கத்தை காணுவதற்காக நம்மளை அழைத்து சென்று கொண்டிருக்கிறார்கள். இந்த சிவாலயத்திலையும் பிரதோஷங்கள் போன்ற நாட்களில் பொதுமக்கள் வந்து இந்த அடர்ந்த காட்டுப்பகுதியில் சிவனை வழிபடுவது வழக்கம். நம்ம சிவாலயத்தை பார்த்து கொண்டிருக்கிறோம். பாருங்கள், அஷ்டலிங்கம். இப்போ நம்ம தற்போது பார்த்து கொண்டிருப்பது அஷ்டலிங்கத்தில் ஒரு லிங்கமான லிங்கேஸ்வரன். இந்த லிங்கமானது நமது தாமரைக்குளம் அருகே அடர்ந்த காட்டுப்பகுதியில் இருக்கிறது. பழமை வாய்ந்த சிவலிங்கம். இது நாளுக்கு நாள் இந்த லிங்கம் வந்து வளருவதாக கிராம மக்கள் கூறுகிறார்கள்.
இருப்பிடத்தில் வைக்கணும்னு
ம்
நீங்கள் கொண்டுகிட்டு போனீங்கல்ல, கொண்டுகிட்டு போனது மாதிரி கொண்டாந்து வைங்க.
ம் ம்.
அனைவருக்கும் மிக்க நன்றி.